சொன்ன வேலையை செய்யாமல் சொந்த வேலையை பார்ப்பதா? ஆதவ் அர்ஜூனாவின் ரெய்டு பகீர் பின்னணி. இன்று காலை முதல் lottery அதிபர் மார்ட்டினுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. அவரின் மருமகனாக V C க துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனுக்கு உரிய இடங்களிலும் இந்த ரெய்டு சம்பவம் நீண்டிருக்கிறது. tamilnadu மட்டுமின்றி ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களிலும் இந்த சோதனை இருபது இடங்களுக்கு மேல் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான பொதுவான காரணமாக கூறப்படுவது சட்டவிரோத lottery மூலமாக நடந்த நிதி மோசடிதான். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் Martin மீது F I R பதிவு. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் lottery சீட்டு மூலம் சிக்கிம் மாநில அரசையே ஏமாற்றி மோசடி செய்ததாக அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் அமலாக்கத்துறை இந்த வழக்கில் இருநூற்று எழுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான மார்ட்டினின் சொத்துக்களை முடக்கியது. அதில் அசையா சொத்துகள் பலவையும் தமிழ்நாட்டில் அவர் வாங்கி குவித்தவை. Martin மீது மத்திய புலனாய்வு அமைப்பான சி B I பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சட்டவிரோத பணபரிமாற்றம் குறித்து விசாரித்து வருகிறது. Martin மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் சட்டவிரோதமான செயல்பாடுகள் மூலம் கோடிக்கணக்கான ரூபாயை ஆதாயமாக பெற முயற்சி செய்ததாக புலனாய்வு அமைப்புகள் அவர் மீது குற்றஞ்சாட்டியுள்ளன. குறிப்பாக Future Gaming and Hotel Services என்ற நிறுவனம் மூலமாக இந்த பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளது என புலனாய்வு அமைப்புகள் கண்டறிந்துள்ளன. வளையத்தில் வந்த ஆதவ் அர்ஜூனா ஏன்? எதற்காக? இந்த வழக்கில் lottery அதிபர் மார்ட்டினின் மருமகனான ஆதவ் அர்ஜூனா வீட்டிலும் ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. இது பற்றி விசாரித்தால் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. குறிப்பாக ஆதவ் அர்ஜூனாவின் மாமனாரான lottery அதிபர் மார்ட்டினை வழக்கில் இருந்து விடுவிக்க ஏதுவாக மத்திய பாஜக அரசை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் சிலர் ஆதவ் அர்ஜூனாவிடம் டீல் பேசியதாகவும், தொடக்கத்தில் அதற்கு ஒத்துக்கொண்ட ஆதவ் அர்ஜூனா பின்னர் தன்போக்கில் செயல்பட தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த முக்கிய பிரமுகர்கள் மீண்டும் மத்திய புலனாய்வு அமைப்பான அமலாக்கத்துறை மூலம் மார்ட்டினும் ஆதவ் அர்ஜூனாவிற்கும் கிடுக்குப்பிடி போட முடிவு எடுத்துள்ளதாகவும், தாங்கள் சொன்ன அசைன்மெண்டை தமிழ்நாட்டில் சரியாக நிறைவேற்றாவிட்டால் விளைவுகள் வேறு விதமாக இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாகவே இந்த ரெய்டு நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆதவ் அர்ஜுனாவை வச்சு திமுக கூட்டணியை உடைக்க ஒன்றிய பாஜக எத்தனையோ முயற்சிகளை செய்தது. அதனாலேயே ஆதவும் திமுக அரசை மிக கடுமையாக விமர்சித்தார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கும் போதும் கடுமையான விமர்சனத்தை வைத்தார். எனினும் we C கவின் தலைவர் திருமா என்னும் ஆளுமையிடம் பாஜகவின் திட்டமெல்லாம் செல்லுபடியாகவில்லை, இனிமேலும் செல்லுபடியாகாது என்பதை உணர்ந்த பாஜக நாங்கள் சொன்ன வேலையை சரியாகச் செய்யாமல் we C கவில் ஐக்கியமாகி அமைதியாகிவிட்ட ஆதவ் அர்ஜுன் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் இப்போது இந்த ரெய்டு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது.